தலைகள் தெரியுதே.
எட்டு வரை வரிசையாக தலைகள் தெரியுதே.
எட்டும் வரை வரிசையாக தலைகள் தெரியுதே.
எட்டு வரை வரிசையாக தலைகள் தெரியுதே.
இதற்கு எந்த நாட்டு ராணுவமும் ஈடு இல்லையே.
இதற்கு எந்த நாட்டு ராணுவமும் ஈடு இல்லையே. படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க. மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க. படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க. மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க.
பட்டினியை பசியை கூட பார்க்கவில்லையே.
பட்டினியை பசியை கூட பார்க்கவில்லையே.
பட்டினியை பசியை கூட பார்க்கவில்லையே.
பட்டினியை பசியை கூட பார்க்கவில்லையே.
பட்டாளத்தின் விதிகளுக்கு மாற்று இல்லையே.
மாறு
இங்கு பட்டாளத்தின் விதிகளுக்கு மாறு இல்லையே.
சிட்டு பெண்டீர் முதியவர்கள் சின்ன பிள்ளைகள்.
சிட்டு பெண்டீர் முதியவர்கள் சின்ன பிள்ளைகள்.
சீன நாட்டு ராணுவத்தில் கூட இல்லையே ஐயா.
சீன நாட்டு ராணுவத்தில் கூட இல்லையே. படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க. மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க. படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க. மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க.
கட்டாந்தரையில் படுக்க கூட நேரம் இல்லையே.
கட்டாந்தரையில் படுக்க கூட நேரம் இல்லையே.
காலக்கணிதம் கொஞ்சம் கூட தப்பவில்லையே.
காலக்கணிதம் கொஞ்சம் கூட தப்பவில்லையே.
சிட்டு பெண்டீர் முதியவர்கள் சின்ன பிள்ளைகள்.
சிட்டு பெண்கள் முதியவர்கள் சின்ன பிள்ளைகள்.
சீன நாட்டு ராணுவத்தில் கூட இல்லையே ஐயா.
அந்த சீன நாட்டு ராணுவத்தில் கூட இல்லையே. படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க. மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க. படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க. மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க.
காடுமலை வனாந்திரம்.
காடுமலை வனாந்திரம் கடந்து செல்லுதே.
காடுமலை வனாந்திரம் கடந்து செல்லுதே.
அதை காலணிகள் இல்லாத கால்கள் வெல்லுதே.
அதை காலணிகள் இல்லாத கால்கள் வெல்லுதே.
ஓடுவதும் நடப்பதுமாய் செல்லும் படைக்கு.
ஓடுவதும் நடப்பதுமாய் செல்லும் படைக்கு.
உடுத்த கூட மாற்று துணி கையில் இல்லையே.
ஐயா உடுத்த கூட மாற்று துணி கையில் இல்லையே. படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க, மூன்றாம் படை வீட்டை பார்க்க போவது நின்று பாருங்க. படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க, மூன்றாம் படை வீட்டை பார்க்க போறோம் நின்று பாருங்க.
வழக்கமான படையெடுப்பு எதிரி நாட்டிலே,
வழக்கமான படையெடுப்பு எதிரி நாட்டிலே,
வகை வகையாய் படையணிகள் சேர்ந்து செல்லுமே.
வகை வகையாய் படையணிகள் சேர்ந்து செல்லுமே.
பழக்கமான எளிய மக்கள் படையெடுப்பிலே,
பழக்கமான எளிய மக்கள் படையெடுப்பிலே,
பழக்கமான எளிய மக்கள் படையெடுப்பிலே,
பழக்கமான எளிய மக்கள் படையெடுப்பிலே.
பயிர் விளைந்தால் போதும் ஏழை பஞ்சம் தீருமே. ஐயா
பயிர் விளைந்தால் போதும் ஏழை பஞ்சம் தீருமே. படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க, மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க.
படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க, மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க.
வழக்கமாக படையுடனே தளபதி வருவார்.
வழக்கமாக படையுடனே தளபதி வருவார்.
நம் தளபதியோ பழனியிலே வீற்றிருக்கின்றார்.
நம் தளபதியோ பழனியிலே
வீற்றிருக்கின்றார்.
பாட்டு பாடி அழைத்தாலோ ஓடி வருகிறார்.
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 பக்கபலமாயிப்போ கூட வருகிறார். ஐயா
பக்கபலமாயிப்போ கூட வருகிறார். படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க, மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க.
படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க,
மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க.
காய நோய்க்கு தடவலியில் மருந்துகள் இல்லை.
காய நோய்க்கு தடவழியில் மருந்துகள் இல்லை.
காய நோய்க்கு தடவலியில் மருந்துகள் இல்லை.
காய நோய்க்கு தலைவலியில் மருந்துகள் இல்லை.
நம் தளபதியின் மருந்து திருநீரு ஒன்றுதான்.
தளபதியின் மருந்து திருநீரு ஒன்றுதான்.
நம் தளபதியின் மருந்து திருநீரு ஒன்றுதான்.
நம் தளபதியின் மருந்து திருநீரு ஒன்றுதான்.
படை நடக்குது
படை நடக்குது வந்து பாருங்க, மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க. படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க, மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க.
மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க.
மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு, தென்பழனி ஆண்டவனுக்கு.
வேல் முருகா மால் மருகா வேலாயுதா, வேல் முருகா மால் மருகா வேலாயுதா, வேலாயுதா. வேல் முருகா
மால் மருகா வேலாயுதா, வேல் முருகா மால் மருகா வேலாயுதா, வேலாயுதா.
வாய் திறந்து முருகன் பேரை சொல்லலாமா? வாழ்வினிலே இன்ப ஒளி காணலாமா? வேல் முருகா
மால் மருகா வேலாயுதா, வேல் முருகா மால் மருகா வேலாயுதா, வேலாயுதா.
ஞான பழம் வேண்டி சின்ன
தலைகள் தெரியுதே.
எட்டு வரை வரிசையாக தலைகள் தெரியுதே.
எட்டும் வரை வரிசையாக தலைகள் தெரியுதே.
எட்டும் வரை வரிசையாக தலைகள் தெரியுதே.
இதற்கு எந்த நாட்டு ராணுவமும் ஈடு இல்லையே.
இதற்கு எந்த நாட்டு ராணுவமும் ஈடு இல்லையே. படை நடக்குது, படை நடக்குது, வந்து பாருங்க. மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது, நின்று பாருங்க. படை நடக்குது, படை நடக்குது, வந்து பாருங்க. மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது, நின்று பாருங்க.
பட்டினியை பசியை கூட பார்க்கவில்லையே.
பட்டினியை பசியை கூட பார்க்கவில்லையே.
பட்டினியை பசியை கூட பார்க்கவில்லையே.
பட்டினியை பசியை கூட பார்க்கவில்லையே.
பட்டாளத்தின் விதிகளுக்கு மாறு இல்லையே.
இங்கு பட்டாளத்தின் விதிகளுக்கு மாறு இல்லையே.
பெண்டி முதியவர்கள் சின்ன பிள்ளைகள்,
சிட்டு பெண்டி முதியவர்கள் சின்ன பிள்ளைகள்,
சீன நாட்டு ராணுவத்தில் கூட இல்லையே ஐயா, சீன நாட்டு ராணுவத்தில்
கூட இல்லையே. படை நடக்குது, படை நடக்குது, வந்து.